Janam Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். தமிழ் திரையுலகிலே தேசியத்தின் வெளிப்பாடு என்கின்ற தலைப்பிலே நடிகர் திலகம் சிவாஜி அவர்களை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தேசம், இந்த பாரத தேசம், அதனை இணைப்பது எது என்று பார்த்தால் பல்வேறு பண்பாட்டு கூறுகள். இங்கே பல்வேறு மன்னர்கள்லாம் இருந்திருக்காங்க, சில ராஜ்யங்கள்லாம் இருந்திருக்கு. அப்படிலாம் இருந்தாலும் பண்பாட்டின் அளவிலே இந்த பாரத நாடு ஒரே நாடாக இயங்கி இருக்கிறது. அதைத்தான் வெளியிலிருந்து வந்தவர்கள் கூட இந்துஸ்தானம் என்று கூறினார்கள். அப்படிப்பட்ட நாடு இணைந்திருப்பதன் காரணம் என்ன என்றால் அதனுடைய இதிகாசங்கள், அதனுடைய ஆன்மீக மரபுகள் என்பவை எல்லாம் தான் அதை இணைக்கின்றன. அந்த வகையிலே இந்தியாவை, பாரதத்தை இணைக்கின்ற ஒரு மாபெரும் சக்தியாக விளங்குவது ராமாயணம். அந்த ராமாயணம் அதை வால்மீகி என்கின்ற ஒரு மாபெரும் ஆதிகவி என்பார்கள், அதை அவர் வழங்கினார். வழங்குங்க கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம் என்றெல்லாம் வால்மீகியை ஒரு குயிலாக பின்னவர்கள் பாடினார்கள். அத்தகைய வால்மீகி என்னுடைய காவியத்தை மனதில் வாங்கி கம்பநாடர் என்கின்ற ஒரு மாபெரும் மகோன்னதமான மேதை, கம்பன் என்றொரு மானுடன் பிறந்ததும் என்று பாரதியார் வியந்து கூறக்கூடிய அளவிலே கம்பர், இவர் மனிதர், மாமனிதர், இப்படிப்பட்ட ஒரு உள்ளம், பேருள்ளம் என்றெல்லாம் நாம் வியக்கக்கூடிய அளவிலே அதே காவியத்தை சில பேர் சொல்லுவார்கள், அவர் மொழிபெயர்த்தார். அவர் மொழிபெயர்க்கவில்லை, அவர் உள்ளத்தை, அந்த உள்ளத்தை, அந்த காட்டுகிற உள்ளத்தை தனக்குள் வாங்கி அதை புதுமையாக, பழமை மாறாத புதுமையாக, சில பேர் இந்த மாதிரி மாற்றினார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்பாட்டு கூறுகளில் வந்த மாற்றங்கள். ஆனால் தேவவாடையில் இக்கதை செய்தவர் மூவரானவர் தம்முழும் முந்திய நாவினார் உரையின்படி நான் தமிழ் பாவினால் இது உணர்த்திய பண்பரோ என்று கூறுவார். கிருபானந்த வாரியார் அவர்கள் மிக அழகாக கூறுவார்கள், மூல நூலாசிரியர்களை பழிக்கக்கூடாது.
இப்போ பாரதியார் பாட்டை ஒருத்தன் வணங்கணும்னு நினைச்சான்னா பாரதியாரை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் என்ன இப்படி சொல்லிட்டாரே, அவர் அதில் எப்படி சிறப்பில்லை இப்படி சிறப்பில்லை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தால் பாரதியாரே விளங்க மாட்டான். அப்படிப்பட்ட முறையிலே இந்த தமிழ்நாடோடு சங்க இலக்கியத்திலேயே ராமர் அங்கே தனுஷ்கோடியில் அமர்ந்திருக்கிறார். அவர்கள் அந்த வானர சைன்யங்களோடு அவர் அங்கே மந்திராலோசனை செய்கிறார், எப்படி கடலை கடப்பது என்று. அப்பொழுது அங்கே சூழ்ந்திருக்கக்கூடிய மரங்களிலே இருக்கக்கூடிய பறவைகள் செய்த சப்தம் அமோகமாக இருந்திருக்கிறது. அப்படி ராமர் ஜாடை காட்டினார், அந்த பறவைகள் எல்லாம் அமைதியாகிவிட்டன என்கின்ற செய்தி சங்க நூலிலே சங்க பாடலிலே வருகிறது என்று பார்த்தால் அந்த ராமாயணம் நம்மோடு கலந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ராமாயணத்தை MA வேணு என்கின்ற ஒரு தயாரிப்பாளர், அவர் சாதாரண மாடர்ன் தியேட்டர்ஸில் சாதாரண நிலையிலெல்லாம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தயாரிப்பாளராக மாறி 50களிலே பல படங்கள் நன்றாக தயாரித்தவர். இந்த சம்பூர்ண ராமாயணம் என்பதை தயாரிக்க வேண்டும் என்று விரும்பினார். அப்பொழுது அவரிடம் கூட பட்சிராஜா ஸ்டுடியோவின் அதிபர் ஸ்ரீராமுலு நாயுடு சொன்னாராம், ஒரு MA வேணு அவர்கள் தமிழரசு மாப்போசியினுடைய கட்சியில் இருந்தார். இப்போ நீங்கள் எடுத்தால் படம் எடுத்தால் பல ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு, உங்களுடைய அரசியல் விரோதிகளெல்லாம் அந்த படம் சரியாக ஓட விடாமல் செய்வார்கள், நாங்கள் எடுத்தால் நான் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். அப்படி எடுத்தாலும் அந்த காலகட்டத்தில் தான் ராஜாஜி அவர்கள் சக்கரவர்த்தி திருமகன் எழுதி கொண்டிருந்தார் கல்கியிலே. அவர் அதை கேட்டார், இதில் ராமாயணத்தை படிப்பதில் ஏதாவது பயனுண்டா என்று கேட்டால் அதற்கு தமிழர் கம்பநாடர் பதில் கூறிவிட்டார் என்று கூறி, இந்த ராமாயணத்தை படிக்கின்ற நம் குழந்தைகளோடு ராமரும் லக்ஷ்மணனும் பரதரும் சீதையும் ஆஞ்சநேயரும் அவரோடு குலாவி அவர்களுடைய வாழ்க்கையை சமைத்து அவர்களுக்கு வழிகாட்டுவார்கள் என்று நிறுத்தி நிதானமாக யதார்த்தமாக பேசக்கூடிய ராஜாஜி அவர்கள் ஒரு கவிஞரைப் போல், ஏதோ ஒரு மிஸ்டிக் மாதிரி, ஏதோ ஒரு ஆழ்வார் போல் அந்த ராமாயணத்தினுடைய பயனை கூறினார். நம் மக்கள் பயன்பெற வேண்டும் என்கின்ற காரணத்தினால். இந்த உற்சாகத்தால் வேணு அவர்கள் AP Nagarajan அவர்களை கொண்டு ராமாயணம், சம்பூர்ண ராமாயணம் எடுத்தார்கள். ஆனால் என்னுடைய அப்படி அவர் எடுத்ததே பெரிசு அந்த காலகட்டத்திலே. ஆனால் என்னுடைய ஒரு அபிப்பிராயம் என்னவென்றால், ராமருடைய வாழ்க்கை என்பதை விட ராமர் எப்படியெல்லாம் வாழ்ந்தார், அவருடைய மனம் எப்படியெல்லாம் இருந்தது என்பதை விட ராவணனுக்காக அந்த அந்த அமைப்பிலே பாடல்கள் எல்லாம் அமைத்து ராமர் NTR நடித்தார். ராமர் அவருக்கு ஒரு பாடல் கூட கிடையாது.
பாடல்கள் எல்லாம் ராவணனை காட்டுக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டால், தென்னாடு தென்னகம்தான் பெரிது, ராவணன்தான் திராவிடன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இங்கே ஒரு இயக்கங்கள் போய் ஒரு பிரச்சாரங்கள் எல்லாம் போய் பலத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஒரு சம்பூர்ண ராமாயணம் எடுத்தாலும் அதற்கு ராவணனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ராமருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு நிலை. இதை ஒரு கவனிக்கணும். நம்ம வால்மீகியை பற்றி பேசும்போது கூட வால்மீகி என்ன செய்கிறார்? ராமரை ஒரு மிகப்பெரிய புருஷோத்தமனாக சித்தரிக்கின்ற பொழுதே ராவணனையும் ஒரு மிகப்பெரிய, இப்போது அவரை பெரியவராக பண்ணி வில்லன் வேடம்னு வச்சுக்கோங்களேன், எதிர் வேடம், அவரை சரியாக சித்தரிக்கலைன்னா சரியாக வராது. ரெண்டு பேரும் பெரிய ராம ராவணையோர் யுத்தம், ககனம் ககனாகாரம் அப்படின்னு ககனம் ககனாகாரம்னா வானத்திற்கு ஒப்பாக சொல்லக்கூடியது வானம்தான், சாகரத்திற்கு கடலுக்கு ஒப்பாகக்கூடியது கடல் தான். அதுபோல் ராம ராவண யுத்தத்திற்கு ஒப்பானது ராம ராவண யுத்தம்தான் என்று வால்மீகி அவர்கள் முன்வைத்தார்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அளவிலே இந்த படத்திலே இங்கே இருக்கக்கூடிய பிரச்சாரங்களின் காரணமாக ராமனுடைய பாத்திரம், ராமனுடைய குணச்சித்திரம் சற்று கொஞ்சம் குறைந்த நிலைமையிலே காணப்பட்டது. அது ராமருடைய எண்ணத்தை அறிந்தவர்கள், அதாவது இந்த ஆதிகவி வால்மீகியை படித்திருக்கிறேன், கம்பரையும் பார்த்திருக்கிறேன் என்கின்ற பொழுது அந்த ராமருடைய வடிவம் நம்முடைய உள்ளத்திலே மிகப்பெரிய பெரிய அளவிலே விஸ்வரூபம் எடுத்து வரும். அந்த ரூபத்தை அங்கே பார்க்க முடியவில்லை. அப்படி இருந்தாலும் அதை நிறைவு செய்தது யார் என்று சொன்னால் நடிகர் திலகம் பரதனாக நடித்து அதை நிறைவு செய்தார். இந்த பரதனுடைய ஒரு பரதன் யார் என்று காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதே அந்த படத்தை. இலக்குவன் யார் அப்படின்னா லக்ஷ்மணன் என்கிறவன் சேவைக்காகவே பிறந்தவன், பரதன் என்பவர் சாகத்திற்காகவே பிறந்தவர். அவர் இப்படிப்பட்ட ஒரு நிலை நடந்து விட்டதே, என் பொருட்டு ராமர் கானகம் செல்லக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டதே என்கின்ற பச்சாதாபம் அவருடைய மனதிலே விஸ்வரூபம் எடுத்து அப்பழுக்கற்ற அவர் எந்த விதமான ராஜ்ய ஆசையும் இல்லாதவர். அதே நேரத்திலே அந்த ராஜ்யத்தை ராமருடைய பாதுகையை வைத்து 14 ஆண்டுகள் செம்மையாக ஆட்சி செய்திருக்கிறார் என்பதையும் நாம், அவர் துறவியாக இருந்திருக்கிறார். அதே நேரத்திலே அவர் இந்த அயோத்தி ராஜ்யத்தை சரியாக, கோசல நாட்டை அவர் சரியாக நிர்வாகம் செய்தார் என்பதையும் பார்க்கிறோம். அதனால்தான் கம்பர் கூறுவார், ஆஞ்சநேயர் அவருடைய வாயிலாக, வாய்மொழியாக, எண்ணில் கோடி ராமர்கள் எண்ணிலும் அண்ணல் நின் அருளுக்கு அருகு ஆவரோ, புண்ணியம் என்னும் நின் உயிர் போயினால் விண்ணும் மண்ணும் உயிர்களும் வாழுமோ என்று சொல்லக்கூடிய அளவிலே உன்னுடைய ராம பக்தரான ஆஞ்சநேயர் பரதரை பார்த்து இப்படி கூறக்கூடிய அளவிலே தியாகத்தின் சின்னமாக பரதர் விளங்கினார். அதே நேரத்திலே நாட்டை ஆளுகின்ற, அதாவது பாதுகையை வைத்து நான் ஆளுகிறேன் என்று சொல்லி செம்மையாக ஆளுகின்ற ஒரு நிர்வாக திறமையும் உடையவராக, அந்த நிர்வாகமெல்லாம் செய்தாலும் கொஞ்சங்கூட வைராகியம் விலகாதவராக அவர் விளங்கினார் என்று பார்க்கிறோம். அந்த சம்பூர்ண ராமாயணம் படம் எப்படி தப்பித்ததென்றால், அந்த உருக்கத்தினுடைய வடிவை, அந்த உருக்கமான ஒரு வடிவை அவர் நம் கண்முன் நிறுத்தினார். அதனால்தான் திரைப்படங்கள் எல்லாம் அதிகமாக பார்க்காத ராஜாஜி அவர்கள் பரதனை கண்டேன், இந்த ராமரை கண்டேன்னு சொல்லலை அவர். அதை சில படங்களை குறிக்கும் பொழுது அவர் நிர்தாட்சியமான நக்கீரரை போல் நிர்தாட்சண்யமாக சொல்லிவிடுவார். அவர் அப்படித்தான் ஜெமினியின் ஔவையாரை குறித்து நிர்தாட்சண்யமான ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். ஆனால் அவர் வெளிப்படவில்லை. அவர் மறைந்த பிறகு அவருடைய ராஜ்மோகன் காந்தி எழுதிய அவருடைய சரித்திரத்திலே அது வந்தது, இப்படி எழுதியிருக்கிறார் என்று அவர் வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் இங்கே சொன்னது மட்டுமல்ல, பரதனை கண்டேன் என்று சொல்லி பரதனை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை உச்சி மோந்து ஆசிர்வதித்தார் என்கின்ற பொழுது, அந்த ராமாயணம் என்கின்ற பாரத தேசத்தை இணைக்கின்ற அந்த மாபெரும் இதிகாசத்தை, மாபெரும் காப்பியத்தை, மாபெரும் சரித்திரத்தை அவர் தன்னுடைய பக்தி பாவத்தால், உணர்வின் செழுமையால் நடிகர் திலகம் அவர்கள் உயிர்ப்பித்தார்கள் அந்த படத்திலே. இதை ராஜாஜி அவர்களே, ஒரு நக்கீரராக விளங்கிய ராஜாஜி அவர்களே அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டார். அந்த அளவுக்கு அந்த சம்பூர்ண ராமாயணத்தை சம்பூர்ணமாக ஆக்கியவர், பூரணமாக ஆக்கியவர் யார் என்று கேட்டால் சிவாஜி கணேசன் அவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அவருடைய உணர்வு எப்படி பாருங்க, வில்லுக்கு விஜயன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வில்லு அடித்தா நான் எதையும் பார்க்கலை, அந்த எந்த இலக்கை போய் அடைய வேண்டுமோ அந்த இலக்கைத்தான் நான் அடைந்தேன் என்று விஜயன் கூறுவது போல இவருடைய நடிப்பு அதன் எந்த இலக்கை அடைந்தது. இந்த ராமாயணத்தை பற்றி அரங்கத்து அமுதனார் ராமானுஜரை பற்றி கூறும்பொழுது சொல்லுவார், படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம். ராமாயணம் என்பது என்ன என்று வருகிற பொழுது அவர் சொல்லுகிறார், ராமாயணம் என்பது பக்தி வெள்ளம் என்று கூறுகிறார் அரங்கத்து அமுதனார். அந்த பக்தி வெள்ளம்னா என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் இந்த சம்பூர்ண ராமாயணத்தை சம்பூர்ணமாக ஆக்கக்கூடிய ஒரு முறையிலே அந்த பக்தி பாவத்தை அவர் காட்டினார். எப்படிப்பட்ட இது நீங்கள் பிற்காலத்தில் அவர் வந்து ராஜபாட் ரங்கதுரை நடிக்கும் பொழுது, ராம நாடகத்தில் 3 தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளை நானும் கண்டேனே, அது நாடகமா இது நாடகமா, இங்கு நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லையே என்று எதை கேட்டாலும் ஒரு டெம்ப்ளேட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க கம்ப்யூட்டர் பாஷையில், ஒரு மாதிரி, ஒரு முன்னுதாரணம் என்று சொல்லுவார்கள். நம்ம எப்படி அண்ணன் தம்பி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த இடத்துல பாரதமும் ராமாயணமும் தான் முன் உதாரணம் என்று கூறி ஒரு பெரிய ராஜபாட் ரங்கதுரை என்கின்ற மாபெரும் ஒரு நாடகத்தை குழுவை நடத்துகிறவராக அவர் வருகிற பொழுது, இந்த பாரதம் இந்த ராமாயணம் இவைதான் நம்முடைய நாட்டை இணைக்கின்ற, நாம் யார் என்று நமக்கு தெரிவிக்கின்ற மாபெரும் இதிகாசங்கள். இதிகாசம்னா இதிஹ ஆசம் அப்படின்னா இப்படித்தான் நடந்தது அப்படின்னு வருது. அப்போ இப்படித்தான் நடந்தது என்றால் அப்படி ஒரு ஆள் இருந்தானா, இப்படி நடந்ததா, மகாபாரதம் போர் நடந்ததா, இது நடந்ததா என்றெல்லாம் கேட்பவர்கள் உண்டு. அது தற்கால கேள்வி. ஆனால் அந்த ராமாயணமும் மகாபாரதமும் எதை காட்டுகின்றன என்று சொன்னால், இதுதான் நாம் கடந்த கால சரித்திரத்திலிருந்து கற்க வேண்டிய பாடங்கள், இவைதான் நாம் வருங்கால வாழ்க்கையில் செல்ல வேண்டிய பாதைகள் என்றெல்லாம் காட்டுவதுதான் சரித்திரமே தவிர, சரித்திரம் வந்து வெறும் அவர் அந்த வீட்டில் இருந்தார், இந்த இலக்கில் இருந்தார், இந்த இலக்கத்தில் இருந்தார் எல்லாம் முக்கியம்தான். ஆனால் அதன் பிறகு அதனுடைய முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், அதனுடைய சாரம் என்ன, நம்முடைய வாழ்க்கைக்கு அது தருகிற ஏற்றம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நடிகர் திலகம் அவர்கள் அந்த ஒரே ஒரு நடிப்பில், அது ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டர் தான் பரதன், அந்த உபபாத்திரத்தில் வந்தவர் என்றாலும் அதில் அந்த முழு சம்பூர்ணமான ஒரு ராமாயணத்திற்கு ஒரு பூரணத்துவம் கொடுக்கக்கூடிய அளவிலே அவருடைய இலக்கு அவருடைய பாவம், நடிப்பு அமைந்தது என்று பார்க்கின்ற பொழுது, தேசபக்தி அப்படிங்கிறது வெறும இந்த தேசம், இந்த தேசிய போராட்டம் மட்டுமல்ல, இந்த தேசத்தை இணைக்கக்கூடிய பண்பாட்டு கூறுகளை நாம் உணர்ந்து அவற்றின்படி நாம் வாழ்வதுதான் என்றும் காட்டுகிற ஒரு தன்மையை நடிகர் திலகத்திடமிருந்து நாம் கற்கிறோம். வாழ்க அவர் புகழ், வாழ்க அவர் நம் நாட்டிற்கு செய்த பெருந்தொண்டு.